எனது பெயர் மாணிக்கம் சாமி பிள்ளை தோட்டம் அச்சுக்கோட்டத்தில் பயணராக செய்து வருகிறேன் மாமிச உணவு சாப்பிடலாமா பாவம் இல்லையா ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்க அது பாவம் இல்லையா அப்படிங்கறது அவங்களுடைய கேள்வி ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா ஒரு உயிர் ஆடு மாடுக்கெல்லாம் உயிர் இருக்கிற கண்ணால பாக்குறோம் அதை போய் அறுத்து அதை நம்ம சாப்பிடும்போது ஒரு பாவம் மாதிரி நம்ம மனசுல செய்யுது உறுத்தல் சில பேருக்கு வருது அப்ப ஒரு ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய ஒரு மதத்துல வந்து இதெல்லாம் வந்து எப்படி சரியாகும் கேள்விகளும் மக்கள் மத்தியில் இருக்கிறது இது சரிதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல தத்துவ தெரிய ரெண்டாவது வச்சுக்கோம் எங்க மதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா உலகத்தில் உள்ள எல்லாமே மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது நாடு ஆடு மாடுலாம் இருக்கிற வாஸ்தவம் வெறும் இறைச்சியா படைச்சு வச்சே கெட்டு போயிடாங்க அது கெட்டு போகாம இருப்பதற்காக கொடுத்து தேவைப்படும் போது உங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கே தவிர மற்ற மற்ற ஜீவன்கள் எல்லாமே அது ஒரு லட்சியத்துக்கு படைக்கப்படல உங்களுக்கு யூஸ் ஆகணும் எல்லாமே உங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு குரான்ல வந்து எங்களுக்கு வசனம் இருக்கிறது உலகத்தில் உள்ள அனைத்தையுமே மனிதர்களாகிய உங்களுக்கு தான் நான் படைத்திருக்கிறேன் எங்களுக்கு இருக்கிறதுனால ஆறு மாடு எதுவா இருந்தாலும் சரி அதை வந்து உட்கொள்வது தவறு இல்லைன்னு சொல்லுகிறது சொன்னாலும் நம்ம அறிவுபூர்வமாக சில பேர் கேட்கிறாங்க உணர்வு பூர்வமாக கேட்கிறாங்கல்ல அந்த கேள்விக்கு என்ன பதில் ஒரு உயிரை கொள்ளலாமாங்கிறது ஒரு கேள்வி இது முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சித்தாந்தத்தை நம்ம உலகத்தில் சொல்றோம் அது நடைமுறைப்படுத்த இயலணும் உலகம் பூ நடைமுறைப்படுத்த இயலணும் இப்ப வந்து எல்லாருமே வந்து சைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னா சைவம் தானே சாப்பிடணும் எல்லாருமே சைவத்தை தான் சாப்பிடணும் அசைவத்தை சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம எல்லாரும் வந்தா கூட நம்மளும் உயிரை வந்து எடுக்கத்தான் செய்கிறோம் சைவம் சாப்பிடக்கூடியவர்களும் உயிரை எடுக்கத்தான் செய்கிறார்கள் ஒரு வதை செய்யத்தான் செய்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது அன்னைக்கு விஞ்ஞானத்துல கண்டுபிடிக்கப்படல ஆட்ட அறுத்தா தான் அது ஒரு வதை ஒரு உயிரை கொள்றதுன்னு நினைக்கிறீங்க கத்தரிக்காய் சரியா அறுத்தாலும் உயிரை கொள்றதுதான் ஏ இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்லுது என்று கேட்டா உயிர் இல்லாத எதுவும் வளராது உயிர் இல்ல இது மைக்கு வந்து குட்டி போடுமா குட்டி போடாது ஏன் உயிர் இல்லது உயிர் இருந்தா தான் என்ன செய்யும் வளரும் அப்ப இனப்பெருக்கம் செய்வதா இருந்தா என்ன வேணும் உயிர் வேணும் அப்ப இனப்பெருக்கம் ஆணும் பெண் ஜோடி இருந்து அதன் மூலமா சந்ததி பெருக்கம் இருக்குமே ஆனால் அதுலயும் என்ன இருக்கிறது உயிர் இருக்கத்தான் செய்கிறது அதனாலதான் என்ன பண்றோம் இன்னைக்கு செடி கொடிகள் உயிர் இருக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம் அதுவும் அழுகுதுங்கிறான் அதுவும் கில்லும் போது அந்த அழுகை கேட்கறதுக்கு நமக்கு பத்தல இந்த காதை கொண்டு கேட்க முடியல அப்ப அதுகளுக்கும் கவலைகள் இருக்கிறது அதுவும் அழுகிறது அதுவும் உணர்வுகள் இருக்கிறது இன்னும் சொல்ல போனா சில செடிகள் தோட்டங்கள்ல இசை கருவிகளை வைக்கிறோம் இசை மெல்லிய இசை கருவிகளை வைக்கிறோம் இன்னொரு தோட்டத்தில் சும்மா வைக்கிறோம் ஒரே மாதிரி பராமரிக்கிறான் இந்த இசை கருவிகள் வைத்த செடிகள் வந்து ரொம்ப செழிப்பாகவும் அதிக விளைச்சலை தரக்கூடியதாகவும் இருப்பதையும் அந்த செடிகள் வந்து விளைச்சல் கம்மியா இருக்கிறதையும் பார்த்து சொல்றோம் அவைகளும் ரசிக்கின்றன இந்த ரசிக்கிற உணர்வு இருக்குங்களா இந்த இசைய வந்து கேட்டு ஒரு இனிமையா இருப்பாருங்க அந்த சந்தோஷம் உற்பத்தியை கூட்டுதான் அப்ப அதுக்கும் சந்தோஷம் இருக்கிறது இதெல்லாம் என்ன செய்யறான் ஆய்வு பண்ணி அதுக்கு அறிவு கூட இருக்கிறது செடி கொடிகளுக்கு அறிவு இருக்க போய் தான் என்ன செய்யுது சில தொட்டாச்சு நீங்க பாத்துருப்பீங்க அப்படி தொட்டோன்னு சொல்லிக்கிறோம் கொடுவதற்கு முன்னாடி விரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க அது தொட்டியெல்லாம் அப்படி முடிக்கணும் தொட்டாசி நீங்க ஒரு செடி இருக்கு பார்த்தீங்களா அதுக்கு ஒரு உயிருக்கு போய் தானே கண்டுபிடிக்குது சில உயிர்களை என்ன செய்யும்னா சில செடிகள் வந்து இப்படி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு புழு பூச்சி வச்சுன்னா அப்படி வச்சு அமைக்க முடிச்சிடும் மூடி அப்படி சாப்பிட்டுருவோங்க எப்படி உயிரினங்கள் சாப்பிடுற அந்த மாதிரி புழு பூச்சிகளை வண்டுகளை சாப்பிடக்கூடிய செடிகளும் என்ன செய்யறது உலகத்தில் இருக்கிறது அதே மாதிரி வந்து நீங்க அந்த சூரியகாந்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க சூரிய காந்தின்னு ஒரு செடி இருக்கு பார்த்தீங்களா அது எந்த பக்கம் சூரிய இருக்கு அந்த பக்கம் தான் இருக்கும் மேகமே மறைச்சா கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது அது சூரியன் இருக்கிற இருக்கும் காதல சூரிய காந்தி காந்தின்னா காதலின்னு அர்த்தம் காந்தம்னா இழுக்கிறது தானே சூரிய சூரியனின் சூரியனின் காதலி அதுக்கு பேர் சூரியன் இருக்கும் சாயந்தரம் எங்கிட்ட எங்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு போகுதோ உயிர் இல்லாமையா உணர்வு இல்லாமையா புரிந்து கொள்ளாமையா அப்படிங்கறதெல்லாம் வைத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா எல்லாத்துலயும் உயிர் இருக்குங்கிறாங்க அப்ப உயிரை கொள்றது பாவம்ன்ற ஒரு லாஜிக் வச்சா சைவத்தையும் நம்ம தவிர்க்கணும் நம்ம சைவத்தை சாப்பிடுவதன் மூலமாக கூட என்ன பண்றோம் உயிரை தான் கொள்றோம் சரி தண்ணீர் குடி தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வாழை ஏழுமான்னு கேட்டா தண்ணீர்லயும் உயிர் இருக்குது இப்ப நீங்க எடுத்து பார்த்தா என்ன செய்யல தலைத்திய கிருமிகள் நீங்க பாக்கலாம் அதுதான் கொதிக்க வச்சு சாப்பிடுங்க உள்ள கிருமிகள் இருக்கும் அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கி கொதிக்க வச்சு சாப்பிடுங்க கொதிக்க வச்சு சாப்பிட்டா சூப்பு வச்சு சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம் கொதிக்க வைக்காம சாப்பிட்டா பச்சையை தண்ணியை குடிச்சாலும் லட்சக்கணக்கான உயிரை சாப்பிடாம இல்லையா சாப்பிட்டாலும் கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலும் போது கொஞ்சம் பெருசு அவ்வளவுதான் அதான் வித்தியாசமே தவிர யாரு உயிர்வதை செய்யல செய்யாட்டி நீ வாழ இயலாது மனிதன் வந்து மற்ற உயிர்களை நான் வதை செய்ய மாட்டேன்னு சொன்னால் அவன் செத்துற வேண்டியது எதையும் சாப்பிட மண்ணான் மண்ணுலதான் அந்த உயிர் இல்லைங்கிறான் அப்ப மண்ணை தவிர நீங்க எதை தின்றாலும் என்ன இருக்கு அதுல உயிர் இருக்கிறது மண் இரும்பு இந்த மாதிரி மரம் கல்ல கழிவு திங்க இதெல்லாம் சாத்தியப்படுமா இது சாத்தியத்து போயிருவோம் நம்ம அப்ப நமக்கு எதை சாப்பிட்டால் வாழ முடியும்னு பார்த்தா உயிரினத்தை சாப்பிட தான் வாழவே முடியுது மண்ணை தின்ற வாழ இயலாது அப்ப மனிதன் வாழ்வத உயிரினங்களை தின்று வாழ்ற மாதிரி தான் அவனுடைய உடல் அமைக்கப்பட்டிருக்கிறது பஸ்ட் விளங்கிக் கொள்ளணும் அப்ப எல்லாருமே சைவம் சொன்னாலும் பொய் தான் அது இதை வந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்து என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நான்வெஜ் இந்த கறி மீன்லாம் சாப்பிடறோம்ல உயிர் வதையில் தானே சொல்றாங்க இந்த உயிர் வதைன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து அவர்கள் அறியாமலேயே பெரிய பெரிய உயிர்களையும் கொள்ளத்தான் செய்யறாங்க என்ன கொள்றாங்க கண்ணுக்கு தெரிய எளிய கொள்றீங்களா இல்லையா எளிய கொள்ற நியாயமா கொஞ்சம் நெல்ல திண்டுக்கா காலி பண்ணிடுவீங்களா லேசா கொட்டினதுக்காண்டு கொசுவை கொள்வீங்களா கொசுமேட்டியா பயன்படுத்துறீங்க நல்லா புகைய புகைய விடுறீங்க செத்து உழுவுற கண்ணால பாக்குறீங்க அந்த உயிர் சாவுத அப்ப நம்ம என்ன ஒத்துக்கிறோம் நம்ம வசதி தான் நமக்கு இடைஞ்சல் பண்ண தட்டி விடு அதனால அர்த்தம் அந்த மாதிரி எத்தனை உயிர்களை கொள்றோம் பாம்பை கொள்றோம் தேலை கொள்றோம் கொசுவை கொள்றோம் அதெல்லாம் பண்ண தானே செய்யறோம் வேணாம் உங்க நாய் கடிச்சிருச்சுன்னா நாய்க்கு மருந்து நாய் கடிக்கு எங்க மருந்து இருக்குது மண்ணிலையா மருந்து இருக்குது நாய் கடிக்கு மருந்து வேண்டும் என்று சொன்னால் மாட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது எத்தனை மாடுகள் வந்து ஊட்டியில நீலகிரியில் வந்து இந்த நாய் கடி மருந்து தயாரிக்கிறாங்க எத்தனை மாடுகள் கொல்லப்பட்டு அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து இந்த மருந்து எடுக்கப்படுகிறது அது இருந்தா தான் அந்த ஊசி போட்டதா நீங்க நாய் மாதிரி குலைக்காம இருப்பீங்க இல்லனா பயங்கரமான விளைவு ஏற்பட்டு போயிடும் அப்ப நாய் கடிச்சதுக்கு மருந்து வேணும் என்பதற்காக வேண்டி எத்தனை உயிர்கள் நம்ம கொள்றோம் அதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் மீன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் மீன் எண்ணெய் மாத்திரையை சாப்பிட தான் செய்யறாங்க புரிஞ்சு மாத்திரை போடுறான மீன் எண்ணெய் அந்த மீன் எண்ணெய் மாத்திரை வெளிநாட்டுல இருந்து வருது நம்ம நாட்டில கிடைக்குது கண்ணுக்கு பார்வை குறைவா இருந்தா மீனை நேரத்துல இது இல்லாம வாழ முடியல எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இரண்டாவது கலந்து இருக்கிறது நீங்க தவிர்க்கவே இயல அவ்வளவு இந்த சைவம் சொல்லக்கூடிய எல்லாரும் பாது குடிக்கிறாங்களா இல்லையா மாட்டுப்பால் பால் குடிக்கிறாங்களா இல்லையா பால் சைவமா சைவமா பால் வந்து சைவன் எப்படி முடிவு பண்ணீங்க பால் வந்து பக்க அசைவம் அது அதனுடைய ரத்தம் அதுல இருந்து தானே வருகிறது பால் அப்ப மாட்டுடைய இறைச்சி வந்து அது வந்து அசைவம் என்று சொன்னால் பால் எப்படி சைவமா போவேன் பருத்தி பால் குடிச்சு சைவம் சொல்லிட்டு போங்க அது பசும்பால் எப்படி சைவமாவே எரும பால் எப்படி சைவமாவே நீங்க பாலை குடிப்பதன் மூலமாகவே நீங்கள் மாமிசத்து தான் சாப்பிட்றீங்க மாமிசத்துடைய ஒரு சத்தை தான் என்ன செய்யறீங்க சாப்பிடுகிறீர்கள் பால சாப்பிட்ட பிறகு இதை பேச முடியுமா இன்னும் சொல்ல போனா பால் சாப்பிடுறதே ஒரு அநியாயமான மிருக வதை தான் ஏன் மாட்டுக்கு பால் ஏன் சுரக்குது உங்களுக்கு தர்றதுக்கா அது கண்ணு குட்டிக்கா சுரக்குது மாட்டுக்கு சுரக்குற பால் எதுக்கு சுரக்குது அதனுடைய கன்று குட்டி சாப்பிடுவதற்காக சுரக்குறது நீங்க என்ன பண்றீங்க கண்ணு குட்டியை கொண்டு கிட்ட உடுறீங்க அது ரெண்டு முட்டு முட்டோம் பால் சுரந்துரு இழுத்து கொண்டாந்து கட்டிப்பிட்டு கரண்ட் குடிச்சது ஏமாத்துறது வந்து வதை இல்லையாது அப்ப அது மனிதனுக்கு பிறகு சுரக்கிற பால் எப்படி குழந்தைக்கு சொந்தமானதோ அதே மாதிரி மாட்டுக்கு பாலும் கண்டுபிடிக்கிறத சொந்தம் அப்ப நீங்க சாப்பிடுறது மூலமா என்ன ஒத்துக்கிட்டு வர்றீங்க நம்ம நன்மைக்கு செய்ய வேண்டியது எல்லாத்துலயும் என்ன நம்ம நன்மைக்கு தாப்பா எல்லாம் கண்ணுக்குட்டிய விட நம்ம பெருசு அதனால கண்ணுக்குட்டிக்கு வேற என்னத்தையா போட்டுக்கிடுவோம் நம்ம பாலம் நம்ம குடிச்சுக்கிடுவோம் அப்ப பால் குடிப்பதன் மூலமா கூட நம்ம என்ன பண்றோம் நான்வெஜ் தான் இருக்கிறோம் எல்லாருமே நான் வெஜிடேரியன் கிடையாது உலகத்துல யாருமே வெஜிடேரியன் கிடையாது அந்த காலத்துல இந்த அறிவு எல்லாம் வராத காலத்துல வள்ளுவர் கூட சொன்னார் குள்ளான் புலாலை மருத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்னு சொன்னார் புலாலை சாப்பிடாத எல்லாம் உன்னை வணங்குவாங்க அப்படின்னு சொன்னார் அது அந்த காலத்துல இந்த இந்த அறிவுகள் எல்லாம் வரல கண்டுபிடிக்கப்படல அவர் இந்த காலத்துல இருந்து அதை சொல்லியிருக்க மாட்டார் அவ்வளவு வேணாம் இப்ப எஸ்டி மோக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்குல்ல அவங்க கிட்ட போய்கிட்டு ஆஹ் நீ வந்து உயிர் வத செய்யான செத்து போயிருவான அவனுக்கு மீனத்தை ஒண்ணும் கிடைக்காது எக்ஸி மோக்கள் பனிப்பிரதேசத்துல வாழ்றானே புல்லு முளைக்குமா என்ன ஒண்ணுமே முளைக்காது எதுவுமே கிடைக்காது அவனுக்கு அவனுக்கு என்ன கிடைக்கும் பனிய பனிப்பாறை ஓட்ட போட்டு உள்ள மீனை பிடிப்பான் மேல பனிப்பாறை படந்திருக்கும் கடலுக்கு மேல அதை ஓட்ட போட்டு தூண்டி விட்டு என்ன செய்வான் கீழே மீன பிடிப்பான் சூட்டு திம்பான் வேற எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது பச்சையாவும் திம்பான் அப்ப அவன் கிட்ட நீ வந்து கொள்ளான் புலாலே மறுத்தானு சொன்னா அதை செத்து போயிருவான் எந்த திண்டு வாழணுமே அப்ப இந்த சித்தாந்தம் வந்து எல்லாரும் கடைபிடிக்கத்தக்கதா இருக்கணும் அதனால உயிரினங்கள் வதைங்கிற ஒரு டாபிக் நம்ம பேச யாருக்கும் தகுதி கிடையாது எல்லாரும் உயிர்களை வதச்சிக்கிட்டு தான் இருக்கணும்னு விளங்கி கொள்ளணும் இன்னும் சொல்ல போனா உணவுடைய வெரைட்டி அதிகமாகிறதுனாலதான் நம்ம எல்லாருக்கும் எல்லா உணவும் கிடைக்கிதுங்க ஒரு பேச்சு நம்ம எடுத்துக்கிறோம் இனிமே யாரும் கறி சாப்பிட கூடாது நம்ம எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிடுவோம் மீன் சாப்பிடக்கூடாது முட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் முடிவு எடுத்தோம்னு சொன்னா எல்லாரும் உள்ளக்கழங்கில போய் நிப்போம் எல்லாரும் கத்தரிக்காயில நிப்போம் கத்தரிக்காய் கிலோ ஆயிரம் ரூபாய் மாப்போம் இல்லை எல்லாரும் அது போயிருந்தா பொருளுக்கு தேவைகள் ஒரு அதிகமான தேவை வந்தா வேலை ஏறிமா இல்லையா அப்ப எல்லாம் கலந்து நிக்கிறதுனாலதான் கத்தரிக்காய்க்கு கத்தரிக்காய் விலை இருக்குது உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு விலையில நிற்கிறது நீங்க எல்லாரும் இதெல்லாம் எல்லாரும் வேணாம் எல்லாரும் கத்திரிக்காய்க்கு போயிடுவோம் எல்லாம் உருளைக்கிழங்கு போயிடுவோம் அப்படின்னு சொன்னால் வேலை தாறுமாற ஏறிப்பிடுமா பணக்கார தான் வாழ முடியும் அப்போ அந்த மாதிரி வாழ முடியாத நிலைமையில ஏற்பட்டு போயிடும் அதனால வந்து பல வெரைட்டிகள் இருக்கக்கூடியது வந்து நமக்கு நல்லது சயின்டிபிக்காக எடுத்தா கூட இந்த அசைவ உணவுகளில் தேவையான சத்துக்கள் இருக்குது சில பேர் சாப்பிடக்கூடாதுங்கிறான்னா அது அசைவத்தை மட்டும் சொல்லல சைவமும் சாப்பிடக்கூடாதுமா பிரஷர் வந்தா சாப்பிடாதம்மா தக்காளி தான் சாப்பிடக்கூடாது உருளை கலந்து சாப்பிடக்கூடாது இறச்சி மட்டும் சாப்பிட அது நோயாளிக்கு உள்ள விஷயம் ஆரோக்கியமா உள்ள ஒருத்தனாக இருந்தால் நல்ல உடல் உழைப்பு செய்யக்கூடியவனாக இருந்தால் அவன் வந்து இறைச்சி முட்டை இதெல்லாம் மூலமாக தான் தேவையான புரோட்டீன்களை அவனுக்கு என்ன செய்யும் அவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அந்த ஒரு கோணத்தில் பார்த்தாலும் நமக்கு தேவையான சத்துக்கள் வேண்டி இருக்கிறது அதுக்கு தேவை அதுவும் பரவலான உணவுகள் இருந்தா தான் விலைவாசிக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அதுக்கு தேவை எல்லா பகுதியிலும் வாழ வேண்டி இருக்கு நிலைமை ஏற்படும் இதை சாப்பிட அதை தேவை இல்லாம சொன்னா அது பாதிக்கப்பட்டுன்னு வழங்கணும் அதை விட புளி பசிச்சாலும் புள்ள தின்னாது புளி இருக்கு பாருங்களேன் எதை வேண்டாம் உயிரினத்தில் அடிச்சு சாப்பிட்டு போடும் புள்ள போட்டா திங்குமா திங்காது உள்ள பட்ட செத்து போயிரு திண்டாலும் ஏன் அது கோர கோரையா போய் ஒட்டிக்கிறோம் அதை செமிக்க கூடிய வயிறு அதுக்கு இல்ல புலி வந்து ஆடு மாட்டு அடிச்சு சாப்பிட்டா செமிச்சு போயிருந்த செமிக்காது அதுவே அதனுடைய உயிருக்கு வழி வைக்க எடுக்கக்கூடியதா போயிரும் அந்த மாதிரியான ஜீவன்கள் சிலது இருக்கிறது சில ஜீவன்கள் வந்து ரெண்டையும் எடுத்துக்கொள்ளும் சைவத்தையும் சாப்பிடும் அது கோழி இருக்குன்னு வைங்களேன் அது கோழி வந்து அரிசியும் சாப்பிடும் புழுப்பூசியும் சாப்பிடும் அது வெஜ்ஜும் தெரியும் சாப்பிடும் நான்வெஜ்ஜும் சாப்பிடும் ரெண்டு அதுக்கு ஒத்துக்கிறது மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான் ரெண்டுமே சீர்ணமாவது நம்ம குடலை எப்படி படைக்கப்பட்டிருக்கு கேட்டா நீங்க இறச்சியை திண்டாலும் அரிசி தள்ளிப்படுது புல்லை திண்டாலும் அரிசி தள்ளிப்படும் கீரையை திண்டாலும் உங்களுக்கு ஓகே அப்ப என்னத்த சாப்பிட்டாலும் இயற்கையில கடவுள் எப்படி படைச்சிருக்காருன்னு கேட்டா இரு உணவுகளும் ஜீரணமாக கூடிய வகையில உடல் படைக்கப்பட்டு இருப்பது இயற்கையை காட்டுகிறது நம்மளும் ஒரு மாமிச பச்சினி தான் மனிதனும் மாமிச பச்சினி தான் உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாக பச்சினி கிடையாது அப்படி நம்ம படைக்கப்படல இது மாதிரி நிறைய காரணம் இருக்கிறதுனால இது வந்து உயிர் வதையெல்லாம் பார்க்க கூடாது நம்ம நன்மைக்கு கடவுள் படைச்சிருக்கிறாரு அவர் கடவுளே நமக்கு படைச்சிருக்கும் சாப்பிட்டா புண்ணியம் இல்ல படைச்சவர் அவர் தானே அவரே சாப்பிடுக்க லைசென்ஸ் லைசன்ஸ் கொடுத்தா நமக்கு ஏன் பயப்பண்ணு படைச்சவர் அவர் தானே இப்படி நம்ம நம்பிட்டோம் என்று சொன்னா பிரச்சனை இல்ல பழமொழி சொல்லுவாங்கல்ல கொன்றால் பாவம் தின்றால் போச்சு கொன்றா தான் பாவமா தின்னுட்டா போயிருச்சுக்கலாம் அந்த அடிப்படையில் போய் கொண்டிருப்பதா நல்லது